அனைவருக்கும் தனம் ஆஸ்ட்ரோ சேனலின் அன்பு வணக்கங்கள். இன்று நாம் பார்க்கவிருக்கும் தலைப்பு சப்த கன்னிகள் வழிபாடு. பொதுவாகவே நாம் அனைவரும் சப்த கன்னிகளை அனைவரையும் ஒன்று சேர்த்து வணங்கி வருகிறோம். இதுவும் நன்மைதான். ஆனால் நம் நட்சத்திரத்துக்குரிய கன்னிதேவியை கண்டறிந்து வழிபட்டால் நம் நட்சத்திரத்துக்குரிய கன்னிதேவியின் முழு ஆசீர்வாதமும் பரிபூர்ணமான அருளும் நமக்கு கிடைக்கும். இன்று நாம் முதலில் அஸ்வினி நட்சத்திரத்துக்குரிய கன்னிதேவியான பிராமியை பற்றி பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்துக்குரிய கன்னிதேவியான பிராமி பிரம்மனின் அம்சமாக இருப்பவர். அம்பிகையின் முகத்திலிருந்து உருவானவர் பிராமி. மேற்கு திசையின் அதிபதி, கல்விக்கு அதிபதியான சரஸ்வதி என்ற கலைவாணியின் அம்சமாவாள். நான்முகனின் அம்சமாய் தோன்றியவள். நான்கு முகங்கள், நான்கு கரங்கள், மஞ்சள் வண்ணம் பிடித்த வண்ணம் கமண்டலம் அக்ஷயமாலையை பின்னிரு கரங்களில் ஏந்தி முன்னிரு கரங்களில் அபயவாதம் காட்டுவாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்த அன்பர்கள் பிராமி தேவியை வணங்கி பிராமி தேவியின் முழு அருளையும் பெற்று வாழ்க்கையின் உயர்ந்த நிலையை அடையுமாறு அன்போடு வாழ்த்துகிறோம். நல்லதே நடக்கும். நாளை பரணி நட்சத்திரத்துக்குரிய கன்னிதேவியை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.